வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் நலத்திட்டங்கள் மீது பலர் முன்வைக்கிற விமர்சனத்துக்கு, அதாவது மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் சும்மா இலவசம், அது வந்து சோம்பேறிகளை உருவாக்குது, இவங்க வந்து மக்களை எம்பவர் பண்ணாம சோம்பேறிகளா உருவாக்குறாங்க, இதனால மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு எந்த பலனும் கிடையாதுன்ற விமர்சனங்களை பலர் முன்வைக்கும் பொழுது இது வந்து ஒரு முதலீடு, நாங்க மக்கள் மீது இன்வெஸ்ட் பண்றோம், இதற்கான பலனை நாங்கள் தொடர்ச்சியாக அறுவடை செய்து கொண்டே இருக்கிறோம். தமிழ்நாடு அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி அப்படின்றது இதனால ஒரு மேஜரான ஒரு சக்சஸா தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு, அதனால நாங்க தொடர்ச்சியாக மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வருவோம்ன்ற வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில இன்னொரு ஒரு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட்டை தமிழ்நாடு செஞ்சிருக்கு. இந்த முறை அந்த இன்வெஸ்ட்மெண்ட் யார் மீது செய்யப்பட்டிருக்கு, என்ன அந்த மக்கள் நலத்திட்டம், அண்ட் இந்த மக்கள் நலத்திட்டத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த முறை அரசு செய்திருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது மாணவர்கள் மீது பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே காலை உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஏழை எளிய மாணவர்கள் அதனால ஒரு மிகப்பெரிய பலன் அடைஞ்சிருக்கிறதும், அட்டண்டன்ஸ் ரேட் வந்து கூடியிருக்கிறதையும், டிராப் அவுட்ஸ் கம்மியாகி இருக்கிற அந்த சாதனையை அந்த திட்டம் படைச்சிருக்கிறத நம்ம எல்லாரும் பார்த்திருக்கோம். அந்த திட்டத்தின் மீதும் பல வன்மத்தை கொட்டிட்டு இருக்கிறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த முறை ஸ்கூல்ல இருந்து college போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை நேற்றைய தினம் தமிழக முதல்வர் mk stalin தொடங்கி வச்சிருக்காரு. அந்த திட்டத்தினுடைய பெயர் தமிழ் புதல்வன் திட்டம். இனிமே கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், அவங்க யூஜி படிக்கிற அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் அரசு தரப்பால கொடுக்கப்பட இருக்கு. யார் அந்த மாணவர்கள், எந்த கேட்டகரியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்க பணத்தை கொடுக்க போறாங்க, அரசு கொடுக்க போகுது அப்படின்னா, அரசு பள்ளியில பயின்ற மாணவர்கள், அரசு பள்ளி அண்ட் அரசு உதவி பெறும் பள்ளி. அரசு பள்ளியாக இருந்தால் அது வந்து தமிழ் வழியில படிச்ச படிப்பா இருந்தாலும் சரி, இல்ல ஆங்கில வழியில அவங்க கத்திருந்தாலும் சரி, both English and Tamil medium அரசு பள்ளியை பொறுத்த வரைக்கும். அரசு உதவி பெறும் பள்ளி, கவர்மெண்ட் எய்டட் school அப்படின்னா தமிழ் வழியில மட்டும் படித்த மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு தொடங்கி இருக்கு. நேற்றைய மாணவர்களுடைய அக்கௌண்ட்ல வந்து பணம்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு முக்கியமான திட்டமாக பார்க்கப்படுது. மாணவர்களிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை இந்த திட்டம் வந்து பெற்றிருக்கு. இதனுடைய பின்னணியாக முதல்வர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பெண்களுக்கு ஆல்ரெடி புதுமை பெண் அப்படிங்கிற திட்டத்தின் வாயிலாக உயர்கல்வி செல்லக்கூடிய பெண் மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக பணத்தை வந்து கொடுக்குறாங்க. மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஸ்கீம் வந்தும் பொழுது மாணவர்கள் கேட்டாங்க என்கிட்ட, எங்களுக்கு பணம் கிடையாதா, எங்களுக்கு வந்து நீங்க இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டாங்க. அதனால நாங்கள் உட்காந்து பிளான் பண்ணி இதை கொண்டு வந்திருக்கோம். 2022ல இருந்து புதுமை பெண் திட்டம் இருக்கு. 2024ல தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அரசு அண்ட் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் இனிமே பயனடைய போறாங்க. கிட்டத்தட்ட 3,28,000 மாணவர்கள் ஐடென்டிஃபை செய்யப்பட்டிருக்காங்க. இனிமே 3,28,000 மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் அரசு தரப்புல கொடுக்கப்பட இருக்கு. கிட்டத்தட்ட 360 கோடி ரூபாய் பணம் வந்து இதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. முதல்வர் சார்பில் நீங்க படிக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு இந்த 1000 ரூபாய் அப்படின்றது உங்களுக்கு வேரியஸ் இஷ்யூஸ்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். பல்வேறு விதங்கள்ல இந்த பணம் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது எல்லாம் நாங்க பண்றது அப்படின்றது நீங்க படிப்புல ஃபோக்கஸ் பண்றதுக்கு தான். நீங்க உங்களுடைய படிப்புல தொடர்ச்சியாக கவனம் செலுத்தி ஒழுங்கா நீங்க படிச்சு முடிக்கிறதுக்கு தான் இந்த திட்டத்தை நாங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றது அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்ட கருத்தாக இருந்தது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த திட்டத்தை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வரவேற்கக்கூடிய திட்டமாக பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, இப்போ நான் வந்து college எல்லாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கேன். இப்போ நம்ம எல்லாருமே college எல்லாமே போயிட்டு தான் வந்திருப்போம். இப்போ நம்ம யூஜில நமக்கு மாதம் தோறும் 1000 ரூபாய் ஒரு காசை கொடுக்குறாங்க அப்படின்னா அது நிஜமாகவே அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அந்த பணத்தை நம்ம எங்க வாங்கிட்டு இருப்போம், நம்ம ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணியிருக்கோம், ஒரு வந்து நம்ம college போயிட்டு இருக்கோம். நம்மளோட யூஜி டைம்ல நம்ம அந்த காசை எங்க வாங்கியிருப்போம் அப்படின்னா நம்ம பேரண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கணும் ஒரு பாக்கெட் மணியாக. அது எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பஸ் பாஸ் தாண்டி அவங்க போயிட்டு வர செலவுகள்லாம் தாண்டி மாதந்தோறும் வீட்டுல இருந்து அந்த பணத்தை கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அண்ட் இந்த திட்டம் யாருக்கு பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா அரசு பள்ளி மாணவர்கள். அரசு பள்ளியில யார் படிக்கிறா? எல்லாரும் அரசு பள்ளியில தான் மாணவர்களை போய் சேர்க்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ரொம்ப வேற வழியே இல்லாம இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் இவங்க தான், பழங்குடி சமூக மக்கள் இவங்க ஜாஸ்தியா இருக்கும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரியில. ஸோ அந்த மாணவர்களுக்கு 1000 ரூபாய் அப்படின்றது நிஜமாவே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ நான் college படிச்ச டைம்ல எனக்கு 1000 ரூபாய் மாதம் தூரம் அப்போ நான் வீட்டுல இருந்து வாங்கிட்டு இருப்பேன். அந்த காசு வந்து எனக்கு ஏதோ ஒரு வகையில ஹெல்ப் பண்ணும். அந்த காசை கேட்கறதுக்கும் நமக்கு நிறைய சங்கடங்கள் இருக்கும். நம்ம கேட்போமா இல்ல பேரண்ட்ஸோட பேக்ரவுண்டை பொறுத்து நம்ம வீட்டுல இருந்து காசு வாங்குறது எல்லாமே மாறுபடும். இந்த பேரியரை அரசு வந்து உடைச்சிருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து அவங்களுடைய பாக்கெட் மணிக்காக என்ன பண்ணுவாங்க, வீட்டுல கேட்க முடியாத வீட்டுல வசதி இல்லாத மாணவர்கள் எல்லாமே பார்ட் டைம் ஜாபுக்கு போறத பார்த்திருக்கோம். இன்னைக்கு நிறைய கேட்டரிங் சர்வீசஸ்ல வந்து மாணவர்கள் வந்து போய் சர்வ் பண்ற வேலையை பார்ப்பாங்க. இப்ப நான் கல்லூரி படிக்கும்போது என்னோட கூட படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் போய் இந்த கேட்டரிங்ல போய் வேலை செய்யறதெல்லாம் நாங்களே நேரடியாக கண்கூடா பார்த்திருக்கோம். இது எல்லாமே இந்த ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டுக்காக தான் அவங்க அன்னைக்கு போய் வேலைலாம் செய்வாங்க. அண்ட் இன்னைக்கு நிறைய பசங்க ஸ்விக்கி ஓட்டுறதை நம்ம பார்க்குறோம். நிறைய கல்லூரி மாணவர்கள் இவ்வளோ டேஞ்சரான ஒரு விஷயம் இன்னைக்கு ஸ்விக்கி ஓட்டிட்டு இருக்கிறதெல்லாம் பைக் எடுத்துட்டு அவங்க மழை வெயில் பார்க்காம எல்லா இடத்துலையும் போய் ஒரு பாக்கெட் மணிக்காக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அவங்களுடைய படிப்பை சப்போர்ட் பண்றதுக்கு, வீட்டுல டிஸ்டர்ப் பண்ணாம அந்த காசை வாங்குறதுக்கு பல்வேறு வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாத்துல இருந்தும் மாணவர்களை தள்ளி கொண்டு வந்து அவங்களுடைய படிப்புல ஃபோக்கஸ் பண்ணுவதற்கான ஒரு வேலையை இந்த திட்டம் செய்யறதா நான் பாக்குறேன். அதனால இந்த திட்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான திட்டமாக நம்ம பார்க்கிறோம். வெறும் 1000 ரூபாய் தானே, மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறதெல்லாம் ஒரு மேட்ரா, இது வந்து யார் வேணா கொடுத்துடலாமே, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்கீமா அப்படின்னு கூட பலர் கேட்கலாம். இந்த 1000 ரூபாய் ஒரு மேட்ரான்னு கேட்கறவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில் அப்படின்றது நிஜமாவே ஒரு பெரிய மேட்டர் தான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு இந்த பணத்தை ரிசீவ் பண்ணக்கூடிய இடத்துல யார் இருக்கா, எந்த மாணவர்கள் இருக்காங்க, எந்த பின்னணியில இருக்காங்க, எங்க இருந்து அவங்க வராங்க அப்படின்னா இன்னைக்கு அரசை நம்பிதான் அவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட அரசினுடைய ஏதோ ஒரு வகையில அவங்களுடைய திட்டங்கள் எல்லாமே அவங்களை குறிவைத்து தான் இருக்கு. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்களா தான் இருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனை, அவங்களுடைய விஷயத்தை அட்ரஸ் பண்ணி தான் அரசு பல்வேறு ஸ்கீம்ஸை வந்து கொண்டு வராங்க. அவங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் போய் சேர்றது அப்படின்றது நிஜமாகவே எல்லா வகையிலும் அவங்க ஹெல்ப் பண்ணும். அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து ஆப்வியஸா இன்னைக்கு அரசு பள்ளிக்கு அனுப்புறாங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு எளிய மனிதனுடைய குழந்தையா தான் அவங்க இருக்கும். பெரிய ஒரு ஆபீசருடைய பசங்களாகவோ இல்லை பெரிய பெரிய இடத்துல இருக்கவங்களுடைய பசங்களாகலாம் அவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கம்மி. இங்க இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்களுடைய பசங்க, இல்ல அன்றாடம் தினந்தோறும் கூலி வேலைக்கு செல்லக்கூடியவர்களுடைய பிள்ளைகள், அண்ட் தினந்தோறும் அன்னைக்கு உழைச்சாதான் காசு அப்படின்னு டெய்லி வேஜஸா இருக்கக்கூடிய பலருடைய குழந்தைகள்லாம் இன்னைக்கு அரசு பள்ளியும் அரசு உதவி பெறும் பள்ளியும் நம்பி இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் வந்து காலேஜ்ல போய் படிக்கும் பொழுது மாதந்தோறும் 1000 ரூபாய் இனிமே வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து டிமாண்ட் பண்ண வேணாம். இன்னைக்கு ஹாஸ்டல்ல ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹாஸ்டல்ல அவனுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கப்பட்டுரும், இவன் காலேஜுக்கு போயிட்டு வந்துடலாம். அண்ட் மாதந்தோறும் அவனை சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு 1000 ரூபாய் அது அரசு தரப்புல இருந்து வருது அப்படின்னா அது நிஜமாகவே அந்த பையனுடைய லைஃப்ல ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும். அதுல வந்து நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க வீட்டுல இருந்து காசு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் அரசு நம்மளுடைய குழந்தைய பாதுகாத்துக்கும், அரசு இந்த சப்போர்ட்டை பண்ணுது அப்படின்றது நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்கீம். அண்ட் இது எல்லா வகையிலையும் அந்த மாணவனுடைய படிப்புல வந்து நிஜமாவே இது கண்டிப்பா ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் அதனாலதான் இந்த திட்டத்தை வந்து நம்ம ரொம்ப முக்கியமான திட்டமாக பார்க்கிறோம். ஏற்கனவே இன்னைக்கு பள்ளியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நலத்திட்டங்கள் இருக்கு. அவங்களுக்கு சத்துணவுல இருந்து, ஸ்கூல்ல புக்ஸ்ல இருந்து, ஆக்சசரிஸ்ல இருந்து, பஸ் பாஸ்ல இருந்து, சைக்கிள், லேப்டாப்னு பல்வேறு விஷயங்கள் கிடைக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். அண்ட் college போனோம் அப்படின்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்ஸ்க்கு இருக்கக்கூடிய சலுகைகள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஸ்காலர்ஷிப், இது எல்லாமே மாணவர்கள் வந்து கல்வியில அவங்க எம்பவர் ஆகணும், ஒரு டிகிரியை படிச்சிடணும், எப்படியாவது school முடிக்கணும், ஸ்கூல்ல இருந்து college வந்துடணும், படிச்சு முடிச்சு ஒரு கிராஜுவேட்டா மாறிடணும். அப்படி மாறிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது மாறும். அது அவங்களுடைய தலைமுறையே மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த கல்வி அப்படின்றது வெறும் அவரோட நின்று போயிடாம அது ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும். அது அவருடைய அந்த மொத்த குடும்பத்தையே மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அடிப்படையில தான் அரசு இந்த முயற்சியில தொடர்ச்சியாக எடுத்துட்டு வராங்க. அந்த வகையில இன்னைக்கு கல்லூரியில மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்ற அந்த திட்டம் அப்படின்றது நிஜமாகவே மாணவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு 100% இருக்கு. அதனால முழு மனதோட நம்ம இந்த திட்டத்தை வரவேற்க செய்யறோம். அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த யூஜி அப்படின்ற அந்த கேட்டகரியிலையும் நம்ம எந்த படிப்புமே அவங்க வீட்டுல இன்னைக்கு வந்து ஆர்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கும் அந்த திட்டம் வந்து பொருந்தும், இன்ஜினியரிங் படிச்சாலும் அவங்களுக்கு பொருந்தும், இல்ல டிப்ளமோ படிக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் அந்த திட்டம் பொருந்தும், அண்ட் இன்னைக்கு எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் அந்த திட்டம் பொருந்தும். ஸோ யார் எந்த படிப்பை எடுத்தாலும் அவங்களுக்கு அந்த கல்லூரி காலகட்டம் முடிகிற வரைக்கும் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுடைய அக்கௌண்ட்ல மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்கப்படுவதை அரசாங்கம் உறுதி செஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அரசு எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு மாணவருக்கு கல்வி எல்லா வகையிலும் கொண்டு போய் சேர்த்துடணும், எப்படியாவது அவரை படிக்க வச்சிடணும் அப்படின்றதுல அரசு எவ்வளவு ஒரு சீரிய ஒரு யோசனையோட இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு கல்வியை ரொம்ப இரண்டாம் தரமாக டிஸ்ரெகார்ட் பண்ணி அதை டிஸ்கரேஜ் பண்ற வேலையை பலரும் செஞ்சுட்டே இருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டுல வந்து நாம் தமிழர் கட்சி, பாஜக போன்ற கட்சிகள் வந்து இதை வந்து வெகுவாக மக்களிடையே பரப்பிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பிடிக்காத கல்வியை மக்கள் மேல திணிச்சிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் அப்படியே குழந்தைகள் எல்லாம் சஃபகேட் ஆகுறாங்க, குழந்தைங்க வந்து படிக்க மாட்டேன்னு சொல்றாங்க, அந்த பிடிக்காத கல்வி வந்து திணிக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி என் குழந்தைக்கு ஆடணும்னா நான் ஆட விட்டுருவேன், பாடணும்னா நான் பாட விட்டுருவேன், ஓடணும்னா ஓட விட்டுருவேன், மற்றபடி இந்த அகாடமிக்கா ஒரு விஷயத்தை கத்துக் கொடுக்குறது அப்படின்றது ஃபோர்ஸ்ஃபுல்லான விஷயம். ஊர் சுத்துறது அப்படின்னா ஊர் சுத்துறதுக்கு ஒரு கேட்டகரியை போட்டு ஊர் சுத்த விட்டுறோன்ற மாதிரி ரொம்ப ரியாலிட்டிக்கு ஒத்து வராத பல கருத்துக்களை பேசக்கூடிய தலைவர்கள் வந்து இன்னைக்கு உருவாக்கியிருக்காங்க. அவங்க வந்து படிப்பை வந்து இரண்டாம் பட்சமாக சுட்டிக்காட்டி டிஸ்ரிகார்ட் பண்ணிருக்காங்க தொடர்ச்சியாக எஜுகேஷனை. அது எல்லாத்தையும் மக்கள் வந்து புறம் தள்ளணும். ஏன்னா ஏதோ ஒரு வகையில ஒருத்தவங்க படிச்சுட்டாங்க, ஒரு டிகிரி வாங்கிட்டாங்க அப்படின்னா நிஜமாகவே ஒரு ஏதாவது ஒரு இம்பாக்ட் அவங்களால நிச்சயமாக ஏற்படுத்த முடியும். அவங்க ஈஸியா செட்டில் ஆகிறதுக்கான, அவங்க லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான வாய்ப்பை அந்த கல்வி வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி நம்மளே உழைச்சி முன்னேறது, இன்னைக்கு ஒரு பிசினஸ் வைக்கிறது அப்படின்னு தொடர்பாக பாஜக வந்து கொண்டு வராங்க. இன்னைக்கு வந்து குலக்கல்வி வேறொரு வகையில பாஜக கொண்டு வரதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே படிப்புன்றது பெருசா எந்த ஒரு இம்பாக்டையும் உங்க லைஃப்ல ஏற்படுத்தாது, படிப்பு உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகாது, அதனால வேற வழியில போங்களால சம்பாதிக்க முடியாதுன்னு ரொம்ப அதை குறுகிய இடத்துல வந்து அடைக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். படிப்பு அப்படின்றது வெறும் கிராஜுவேட் ஆகி வேலைக்கு போறது அப்படின்றது மட்டும் கிடையாது. படிப்பு நமக்கு ஒரு எம்பவர்மெண்ட்டை கொடுக்கும். நம்ம இன்னும் நல்லா சிந்திக்கிறதுக்கும், இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்கும், நம்மளுடைய பிரச்சனையை புரிந்து கொள்வதற்கும், ஏன் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும், இன்னும் நல்லா சோஷியலைஸ் பண்ணுவதற்கும், பலதரப்பட்ட மக்களோட உரையாடுவதற்கு, பழகுவதற்கு, இந்த சமூகத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு, நம்மளோட பிரச்சனையை நம்ம இன்னும் நல்லா பெட்டரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதற்கு எதிராக ஃபைட் பண்றதுக்கு, இப்படி பல வேலையை வந்து எஜுகேஷன் செய்யும். எஜுகேஷனுடைய வேலை அப்படின்றது அகாடமிக்கா ஒரு பாடத்தை படிச்சிட்டீங்க, அதுல டிகிரி வாங்கிட்டீங்க, வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்ற அளவோட சுருங்கிடாது. வெறும் பணம் சம்பாதிக்கிறதோட சுருங்கிடாது. பல கட்டங்கள்ல இந்த எஜுகேஷன் வந்து உங்களை ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கும், உங்களை திரும்ப அதை எம்பவர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த ஏட்டுக்கல்வியை தாண்டி நீங்க அகாடமிக்ஸை தாண்டி நீங்க வெளியில படிக்கிறது எல்லாமே உங்களை தொடர்ச்சியாக எம்பவர் பண்ணும். உங்களை வந்து இன்னும் வலிமையான ஒரு மனிதனாக இந்த சமூகத்தை எதிர்கொள்வதற்கு இன்னும் சிறந்த மனிதனாக கல்வி வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். அந்த வேலையை தான் அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் டிஸ்ரிகார்ட் பண்ணக்கூடிய நபர்களை மக்கள் வந்து புறக்கணிக்கணும். ஏன்னா இன்னைக்கு இந்த 1000 ரூபாய் திட்டத்தை அசிங்கப்படுத்துவதற்கும் இவங்க கிளம்பி வருவாங்க. இன்னைக்கு வரைக்கும் எதுவும் பேசல, ஏதோ ஒரு 1000 ரூபாய் அரசுன்னு அசிங்கப்படுத்துற வகையில நாம் தமிழர் கட்சி பேசுறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதையும் கேவலப்படுத்துவதற்கு, இதையும் அசிங்கப்படுத்துவதற்கு, இதை வாங்கக்கூடிய மாணவர்களே வந்து கில்ட் பண்ணி நீங்களாம் அதை வாங்கக்கூடாது, எதுக்கு இந்த காசு உங்களுக்கு அப்படின்னு உங்க வாயாலேயே கேட்க வைக்கிறதுக்கான வேலையெல்லாம் செய்வாங்க. அதுல இருந்து மாணவர்கள் வந்து உஷாரா இருக்கணும். இதெல்லாம் வந்து காது கொடுத்தே வாங்கக்கூடாது. அரசு அப்படின்றது மக்களுக்கானதுதான், நமக்காக தான் அரசு இயங்கிட்டு இருக்கு. நமக்கு அரசு காசு கொடுக்குது அப்படின்னா அது அரசினுடைய வேலை, அரசினுடைய கடமை. அது நமக்கு நல்ல கல்வியை கொடுப்பது, நல்ல வீடு கொடுக்கிறது, நல்ல சுகாதாரத்தை கொடுக்கிறது, நல்ல மருத்துவத்தை கொடுக்கிறது எல்லாமே அரசினுடைய வேலை. அப்படி அரசு கொடுக்கலன்னா அதை கேட்டு பெறுவது நம்மளுடைய உரிமை. சோ இதுல இருந்து நம்மளை மடைமாற்றக்கூடிய எந்த நபர் வந்தாலும், எந்த ரூபத்துல யார் வந்தாலும் அதை நம்ம முற்றிலுமாக புறக்கணிக்கணும். சோ இந்த 1000 ரூபாய் வாங்கக்கூடிய மாணவர்கள் இந்த திட்டம் பத்தி தெரியல அப்படின்னா இதை பத்தி தேடி உங்க பக்கத்துல இருக்கிற நபர்களுடைய உதவியோட இதுக்கு அப்ளை பண்ணி இந்த ஸ்கீமை பெற்றுக்கோங்க. அண்ட் இதனால ஒரு மிகப்பெரிய பலனை நீங்க அடைவீங்க. அண்ட் இந்த திட்டம் தொடர்பாக யாராவது உங்களை கில்ட் பண்றாங்க, நீங்க வாங்கக்கூடாது, இது வந்து மோசம் அப்படிலாம் பேசுனாங்கன்னா திரும்ப மூஞ்சிக்கு நேரா நீங்க உங்களை நல்ல கேள்விகளை அவங்க கிட்ட கேட்கணும் அப்படின்ற கோரிக்கை இதன் வாயிலாக நம்ம முன்வைக்க விரும்புறோம். மக்கள் நலத்திட்டம் அப்படின்றது மக்களை வந்து எம்பவர் பண்ணுவதற்கு தான். அது எந்த காலத்திலையும் அதை இலவசம் அப்படின்னோ அதை வந்து மக்களை சோம்பேறி ஆக்குது, அது வந்து கேவலம்னு பேசக்கூடிய நபர்களை நம்ம புறக்கணிக்கணும். அவங்க எல்லாருமே ஒரு ப்ரிவிலேஜான நபர்கள், அவங்க இருக்கிற இடத்துல இருந்து இந்த சமூகத்தை அணுகக்கூடிய நபர்கள், சமூகத்துல கிரவுண்ட்ல யார் இருக்கா, என்னென்ன பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணிருக்காங்க, அவங்க லைஃப்ல இந்த 1000 ரூபாய் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தும்ன்ற எந்த புரிதலும் இல்லாத நபர்கள். ஏன் அப்படின்னா இன்னைக்கு 1000 ரூபாய் ஒரு குடும்ப தலைவிக்கு கொடுக்குறாங்கன்னா அது அவங்க வீட்டுல அவங்களுடைய லைஃபை இன்னும் பெட்டர் ஆக்குறதுக்கான ஒரு வேலையா தான் நம்ம பாக்குறோம். அண்ட் இலவச பேருந்து பயணம், அந்த இலவச பேருந்து பயணம் அப்படின்றது என்ன இம்பாக்ட் ஏற்படுத்துச்சு அப்படின்ற ஒரு ஸ்டடியை பண்ணாங்க. அந்த ஸ்டடியை பண்ணும்பொழுது ஒரு 6 மாதம் கழித்து அந்த ஸ்டடியை பார்க்கும்போது அவங்க சேவ் பண்ண காசு அந்த பஸ் பயணத்துல ஒர்க்கிங் விமன், அதாவது இன்னைக்கு டெய்லரா இருக்கக்கூடியவங்க இல்ல பல்வேறு இடங்களுக்கு பஸ்ஸை பயன்படுத்தி போயிட்டு வரக்கூடிய பெண்கள், அவங்களுடைய வாழ்க்கையில அது என்ன இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாயே சேவ் பண்ண வச்சிருக்கு. அப்போ அதுதான் அந்த 1000 ரூபாயோட மகிமை. அந்த 1000 ரூபாய் அப்படின்றது அவ்வளவு பெரிய காசு தான். ஒரு மாசம் ஃபுல்லா அவங்க டிராவல் பண்ற காசை வந்து அவங்க சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அது ஒரு சேவிங்ஸ் அவங்களுக்கு கொடுக்குது அப்படின்றது அரசினுடைய ஆய்வின் முடிவுல தெரிஞ்சது. ஸோ அவ்வளவு முக்கியமான அமௌண்ட் தான் அந்த 1000 ரூபாய் அப்படின்றது. ஸோ இதை புறக்கணிக்கக்கூடிய நபர்களை, இதை கேலி பேசக்கூடிய நபர்களை நீங்கள் புறம் தள்ளிவிட்டு இது உங்களுடைய உரிமை, இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றது நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கு. அண்ட் மக்கள் நல திட்டங்கள் வாயிலாக நீங்க ஏதாவது பலனை அடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அதை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. அண்ட் மக்கள் நல திட்டம் ஏன் இருக்க வேண்டும் அப்படின்றதையும் கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்களுக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.